ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிறு சேமிப்பு. அதாவது நம்ம நிறைய வந்து பார்த்திங்கன்னா வீண் செலவு அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நமக்கு லைஃப்பில் என்ன தேவை, நம்ம என்ன பண்ணுறோம், என்ன எதை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிக்கலாம் இல்லைங்களா? அதாவது பார்த்திங்கன்னா இப்போ சின்ன சின்ன சேமிப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக மாறும். இப்போ இன்றைக்கி நான் ஒரு நாளைக்கு ஒரு ரூபா சேர்க்குறேன் அப்படின்னா 30 நாளைக்கு அது 30 ரூபாயா தெரியும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் என்ன ஒரு ரூபா சேர்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அன்னன்னைக்கு நம்மளால் எவ்வளோ முடியுதோ அதை நம்ம சேர்த்து வச்சோம்னா பின்னாடி அது பார்க்கும்போது.